Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் வச்சு கேரளா ஸ்பெஷல் தோரன். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸ் வச்சு தோரன் செய்வாங்க. இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக கேரளா ஸ்பெஷலான தோரனை கோவக்காய் வச்சு செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கோவக்காயோட நன்மைகளை பார்ப்போம். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இதை அடிக்கடி சேர்த்துக்கிறாங்கன்னும் போது இன்சுலின் பார்த்திங்கன்னா ஒரு சீரான நிலைமையில் இருக்கும். ஸோ சர்க்கரை நோய் இருக்கவங்க அடிக்கடி இதை உணவில் சேர்த்துக்கோங்க. பெருங்குடல் ஜீரண உறுப்பில் வந்து நச்சுத்தன்மை தங்குது அப்படின்றவங்க சேர்த்துக்கும் போது அந்த நச்சுத்தன்மை தங்காமல் நல்ல பெருங்குடல் சீராக இருக்கும். இரும்பு சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதுக்காக டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்க இதை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. உடல் சோர்வு நீங்கணும்னும் போது இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சிறுநீரக கல்லை வந்து நீக்கக்கூடிய ஒரு தன்மை பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. புத்துநோய் வராமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னும் போது இதை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. பொட்டாசியம் சத்து டெஃபிஷியன்சி இருக்கவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. ஸோ பொட்டாசியம் அயனுக்கு நீங்கள் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறதோட கோவக்காய் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ பொட்டாசியமும் அயனும் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ நம்ம உடம்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னும் போது கொழுப்பு சத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கோவைக்காயில் இருக்க அந்த வேதிப்பொருளில் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கோவக்காயை அடிக்கடி வந்து உணவில் எடுத்துக்கிறீங்களோ எல்லா வியாதிகளுக்குமே ஒரு சிறந்த மருந்துனே சொல்லலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இந்த கோவைக்காய் வந்து இந்த வெஜிடபிள்ஸை வந்து அவ்வளோவா சமைக்கவே மாட்டாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா எல்லா வகையான கூட்டோ சரி தோரணோ சரி இதில் செஞ்சால் சூப்பராக. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் சுண்டு விரல் சைஸ்க்கு மெலிசாக இருக்க பிஞ்சியாக எடுத்திருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக எப்பயுமே கோவக்காய் கட் பண்ணாதீங்க, உள்ள காரம் வந்து சரியாக ஏறாது. இதை மாதிரி குறுக்கில் வந்து கத்திரிக்காய் கட் பண்ணுவோம் பாருங்கள், அதை மாதிரி குறுக்கில் நாலு நாளாக கட் பண்ணி போடுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக உள்ளே ஏறி வரும். அதனால் கோவைக்காய் கட் பண்ணும்போது ரவுண்டாக கட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை மாதிரி குறுக்கில் குறுக்கில் கட் பண்ணுங்கள். அந்த விதை அந்த பகுதிக்குள்ளெல்லாம் நல்லா காரம் ஏறும். அதுக்காக இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. நான் கடுகு ஈஸியாக போடுறதுக்காக டப்பா வச்சுருக்கேன், பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணுங்கள். கொஞ்சம் போல் என்ன பண்ணியிருக்கேன், உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே நான் தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வதங்க வதங்க அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு வதக்கணும். இதுக்கு நம்ம தண்ணி போட போகிறதில்ல, இந்த எண்ணெயிலேயே தான் வதக்க போகிறோம். அதனால தான் நான் ரொம்ப பிஞ்சியாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் இப்போ எண்ணெய் விட்டு வதக்கியிருக்கேன். அப்பப்போ கொஞ்சம் திறந்து திறந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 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 ஸ்பூனாக தேங்காய் எண்ணெய் விட்டு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு கேரள டச் கிடைக்கும். அதனால் தேங்காய் எண்ணெயிலே முழுக்க முழுக்க செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நான் போட்டு வதக்கிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கலக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டு இதை மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வதங்க வதங்க கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் எண்ணெயை ஊற்றி ஊற்றி வதக்குனிங்கன்னா தோரன் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸும் செய்வாங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோவக்காயில் தோரன் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம், நல்லா வதங்கட்டும் அது. அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம்.
நல்லா பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் ஃபுல்லாக கோவக்காய் இழுத்துடுச்சு பாருங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா நைன்ட்டி பர்சன்ட் வதங்கிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், தண்ணியே ஊற்ற வேணாம். ஜஸ்ட்டு பிஞ்சியாக எடுத்துட்டோன்னா இது மாதிரி நல்லா தேங்காய் எண்ணெயிலே சூப்பராக வெந்துடும். இதுக்கு போடக்கூடிய மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போல் சீரகம் எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் போல் மஞ்சாத்தூள், அரை முடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன், ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கால் கிலோவுக்கு நாலு போதும். இன்கேஸ் வேணும்னா ஒரு பச்சை மிளகா நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இதெல்லாம் தொர தொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பயுமே தோரன் எந்த வெஜிடபிளை செய்தாலும் தொர தொரன்னு அரைச்சி போட்டிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நைஸாக மை போல் நீங்கள் அரைக்காதீங்க, நல்லா இருக்காது அது. ஸோ இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அதை அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் நேரம் இது வேகட்டும். சுண்டி வந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு அரைக்கிற வரையும் ரெண்டு நிமிஷம் நல்லா இது சூப்பராக இப்போ வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நானும் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸோ அரைச்சிட்டு வந்த மசாலாவை இந்த கோவக்காயில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வச்சாவே போதும். தோரன் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு சாத்தியா ஸ்பெஷல், அது தோரன் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அவங்க மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பீன்ஸ், கேரட் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் தான் செய்வாங்க. இன்றைக்கி நான் ஒரு தமிழ்நாட்டு டச்சாக இருக்கட்டுமேனு இங்கே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த கோவைக்காய் வச்சு செய்திருக்கேன். கோவைக்காய் வந்து நம்ம சாப்பிடவே மாட்டோம் அப்படின்றதோட இதை மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபியில் நம்ம கோவைக்காய் கொண்டு வந்து சாப்பிடணும் போது அதோட நன்மைகள் பார்த்திங்கன்னா நமக்கு முழுசாக கிடைக்கும். இதய நோயாளி இருக்கவங்க கொழுப்புக்களை கரைக்கக்கூடிய தன்மை பார்த்திங்கன்னா இந்த கோவைக்காய்க்கு நிறைய இருக்குது. ஸோ எல்லா விதமான ஒரு சிறப்புகளும் கொண்ட காயின்னு பார்த்திங்கன்னா இந்த கோவைக்காய். நீங்கள் நிறைய அந்த காயை ஒதுக்காமல், இப்போ நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட மாட்டேன் எப்பயுமே. ஸோ நீங்கள் எப்போ கட் பண்ணும்போதும் இதை மாதிரி நீல வாக்கில் கோவைக்காய் கட் பண்ணிக்கோங்க, ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணாதீங்க. சாம்பார் வச்சா கூட கோவைக்காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ காய் சுருங்கிட்டதால் அதுக்கேற்ற அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். காய் ரொம்ப இருக்கும்போது போட்டிங்கன்னா நிறைய உப்பு போட்டுருவோம். ஸோ சுருங்கி எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா உப்பு நமக்கு திட்டமாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ஃப்ளேவரில் எண்ணெய் நல்லா தேங்காய் எண்ணெயோட வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ஃபுல்லாக இதுக்கு தேங்காய் எண்ணெயிலேயே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பண்ணிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. சப்பாத்தி, பூரி, டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். காரக்குழம்பு வைக்கிறோன்னும் போது அதுக்கு ஒரு சாஃப்டான ஒரு பொரியல் வேணும்னும் போது இந்த தோரன் செய்து பாருங்கள். இந்த ருசி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். அடிக்கடி பார்த்திங்கன்னா கோவைக்காய் வச்சு நீங்கள் தோரன் செய்வீங்க. இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் போது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். ஸோ நாளைக்கு பார்த்திங்கன்னா சிறுபருப்பு இந்த பப்பாளி காய் போட்டு கூட்டு பண்ண போகிறேன். அது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். அது நீங்கள் பார்க்கணும் போது Viji Thiags சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.